என்று எல்லா வல்ல இறைவனை வணங்கி நமது வெற்றி விநாயகரையும் இசக்கி அம்மனையும் தாழ்பணிந்து அருமையாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற வெற்றி விநாயகர் ஆன்மீக அறக்கட்டளையின் சார்பாக அருள்மிகு ஓம் சக்தி இசக்கி அம்மன் கோயிலினுடைய பதினெட்டாவது ஆண்டு ஆடி திருவிழாவிற்கு வருகை தந்து விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களையும் பலத்த கரவொலியினுடைய வருக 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 அன்போடு ஆசையோடு ஆதரவோடு அழைக்கின்றோம்.
முதல்ல கைதட்டல்களுடன் தொடங்குறோம். அதாவது சிரிப்பு யோகால எப்படின்னா கையை நல்லா ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு ஸ்ட்ரைட்டா நீட்டிட்டு இப்படி தட்டணும். சும்மா சும்மா கை தட்டி இருந்தா என்னடா அதை கை தட்டிக்கிட்டே இருக்காங்களேன்னு தோணும். அதுக்காக ஒரு மந்திரம் கொடுக்குறோம். இந்த மந்திரம் வந்து எந்த மதத்துக்கும் சொந்தமானதில்லை, யாரையும் புண்படுத்தவும் படுத்தாது. ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல one two three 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 one two three. இப்போ ரிதமாக கை தட்டிட்டோம். இப்போ இதுக்கு ஒரு மந்திரம் கொடுக்குறோம். அது ரொம்ப சுலபமான மந்திரம் தான். ஹோ ஹோ ஹா ஹா ஹா, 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 ஹோ ஹோ சொல்லி எல்லாம் சொல்லிட்டே பண்ணலாம். ஹா ஹா ஹா, ஹோ ஹோ ஹா ஹா ஹா, ஹோ ஹோ ஹே ஹே ஹா ஹா ஹே ஹே ஹா ஹே ஹே ஹா. அடுத்து இந்த மாதிரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு எக்ஸசைஸ் இருக்கு. டெய்லி ஒரு அஞ்சு அஞ்சு ஒன்று ஒன்று பண்ணீங்கன்னா கூட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கும் பண்ணலாம்.
சிரிங்க, நல்லா சிரிங்க. சிரித்தா வரி போட போகிறதில்ல யார் மேலேயும். ஜாலியாக சிரிங்க. சிரிப்பு வந்து ஒரு அருமருந்து, மலிவான ஒரு மருந்து. சிரிக்கிறதுனால உங்கள் உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்குது. அது எங்கேருந்து கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் சிரிப்பு இருக்குது. ஒவ்வொன்றுத்தையும் ரசிங்க. உங்களுடைய நகைச்சுவை விஷயங்களெல்லாம் பகிர்ந்துக்காங்க. மகிழ்ச்சியை பகிர பகிர அது அதிகமாகிட்டே இருக்கும். வருத்தங்களை பகிர பகிர இல்லாமலே போய்விடும். எல்லா டாக்டரும் முந்நூறுரூவா ஃபீஸ் வாங்குற போது நீங்கள் மட்டும் ஏன் டாக்டர் நூறுரூவா வாங்குறீங்கன்னா, அவங்களாம் எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்க, நான் படித்த எஸ்எல்சிக்கு இந்த நூறுரூவா போகிறோம் அப்படின்னு சொன்னாருங்க. ஒரு கார்டியாலஜிஸ்ட் கிட்ட போயிருந்தாங்க. அவர் வந்து பேஷண்ட்டை நல்லா செக் பண்ணிட்டு சொன்னார், உங்களுக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னாரு. இவருக்கு சந்தேகம் வந்துடுச்சு. உடனே அவரை கேட்டார், பைபாஸ் சர்ஜரிக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டார். இந்த அமௌண்ட் ஆகும்னு சொன்ன உடனே கொஞ்சம் பிரேக்கப் கொடுங்களேன் அப்படின்னு கேட்ட உடனே அப்போ தான் தெரிஞ்ச அவர் போலி டாக்டர்னு. அவர் சொன்னார், doctor operation charges, theatre charges, assistant charges, மயக்க மருந்து மருந்து எல்லாம் போட்டு கீழே டோல்கேட் ஃபீஸ்னு இரநூறுவா போட்டாருங்க. எதுக்கு டோல்கேட் ஃபீஸுன்னு கேட்டதுக்கு சொன்னார், இது பைபாஸ் சர்ஜரி பண்ணணுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
மூன்றாவது, உணர்ச்சிகள் ஆரோக்கியமா இருக்கணும்னா உடல் ஆரோக்கியமா வச்சிருக்கிறது தான் ரொம்ப அழகா இப்ப யோகா செஞ்சு காமிச்சாரு சித்திரை சிங்கர். அந்த சிரிப்பு யோகா அப்படியே சிரிச்சுக்கிட்டே பாடு பாடிட்டே நம்ம உடல் அசைவுகளை செய்யும் போது உடல் உயிர் உயிர்க்கக்கூடிய அனைத்து நரம்புகளும் ஒரு முறுக்கேறி நல்லா ஆக்டிவா செயல்படுறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நடைபயிற்சி ஏற்படணும், தியானம் பண்ணணும். தியானம் பண்ணும்போது மனசு ரொம்ப ஆரோ அமைதியா இருக்கும். இறைவனை சென்றடையக்கூடிய ஒரே வழி என்பது தியானம். தியானத்தின் மூலமாக தான் இறைவனை நாம் சென்றடைய முடியும். நாம் யார் என்பதை அப்போதான் உணர்ந்து கொள்ள முடியும். ரெண்டாவது விஷயம், மனசு ஆரோக்கியமா இருக்கணும். உடலுக்கு உடற்பயிற்சி வேணும், யோகா வேணும், தியானம் பண்ணணும், மனசை சமநிலைப்படுத்தணும். நாற்பது வயது யாருக்கெல்லாம் தொட்டு விட்டதோ இந்த மூன்றையும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும்.
கலைஞர் அவர்கள் வந்து பேசியிருந்தா எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன கற்பனை.
நான் மூன்றாவது.
மண்ணெண்ணெய் வாங்க ரேஷன் கடை தன்னையே அடைந்தேன். தென்னை போல் வளர்ந்த ஒருவன் பார்த்து கேட்டான் என்னை, ஐயா என்னென்னை வேண்டுமென்றான். அவன் நானும் மண்ணெண்ணெய் வேண்டுமென்றேன். அவனோ கடையில் இருக்கும் என்னை கேட்டாலும் தருவேன், என் உடலில் இருக்கும் கண்ணை கேட்டாலும் தருவேன், ஏன் என்னையே கேட்டாலும் தருவேன், ஆனால் அந்த மண் அன்னையை தரமாட்டேன் என்றான். அந்த மண் அன்னையை தர மறுத்த மரத்தமிழன் வாழ்க. இது கலைஞர் அவர்கள். நன்றி. எம்ஜிஆர் அவர்கள் எல்ஐசி முன்னாடி போய் பா மலைப்பா பார்த்திருந்தா எப்படி பார்த்திருப்பாரு? எல்லாமே நகைச்சுவைக்காக தான், யார் மனசையும் புண்படுத்துறதுக்கு இல்லை. அவரை பார்த்திருந்து பேசியிருந்தா எப்படி பேசியிருப்பாருன்னு ஒரு சின்ன கற்பனை. அதேங்க அப்பா, ஒன்று ரெண்டு மூணு நாலு பதினாறு மாதிரி. இந்த பதினாறு மாதிரியா நம்ம ஏறணும்னா நம்ம இஸ்கம்மன் கோ கோயிலில் கொடுக்குற சாம்பார் சாதத்தை எடுத்துட்டு ஒரு ஏழு மாதிரி ஏறணும்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏழு மாதிரி ஏறி அங்க போய் ஒரு தயிர் சாதத்தை வச்சு ஒரு ஊறுகாயை தொட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? அதே அப்பா. ஆமா, எப்படி கீழே போகுது சார்? லிஃப்ட் இருக்கு சார். ரொம்ப நன்றிப்பா.
ரோடு மாதிரி.
யார் என் மூஞ்சி?
ஆமா,
என் மூஞ்சிய பாரு, என் மூஞ்சிய, என் மூஞ்சிய பாரு.
யார் யார் கை நீட்டெல்லாம் வைக்காத.
வீணா போன வெறுப்பாயில.
நீங்க நாலு பேரும் ஆம்பளை தானே?
ஆமா.
ஒரு பொம்பளை பிள்ளை அடிக்குதுல, நீங்க எதுக்குடா உட்காந்துருக்கீங்க?
ஆமா, நீ மருந்து குடி சாவு, நாங்க வர்றோம்.
நீ என்ன செய்ய போற? நீ என்ன செய்ய போற?
ஆ, ஒன்னை செஞ்சாக்கா நான் பெரிய ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்க வேண்டியதான்.
எதுக்கு?
என்ன ஒன்னை செஞ்சா?
ஏய், புட்டு எடுத்து வந்து மாப்பிள யாரு? யாரு?
ஏய், படுத்தா தூக்காத, அதெல்லாம் தூக்காத.
ஏமாடி வணக்கம். உனக்கு அரிச்சிச்சுன்னா போய் இந்த வந்து தந்தி மரத்துல போட்டு ரெண்டு தேய் தேய்ச்சி விட்டு.
அண்ணா, உள்ளேனையா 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 உள்ளேனையா.
அண்ணனா, yes sir, you are a point, your correct name. என்ன உள்ள நையா உள்ள நையா? ஆமா, அது அது அந்த
எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்து வைத்த சிவப்பொருளே, அருள்கடலே, உன்னை இன்று எந்தனுக்கு நான் அருளே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
சிலம்பு கம்பெடுத்து சுழற்றி வாளெடுத்து கோடி கம்பெடுத்தளவு பெருக்கி வாரேண்டா. சிலம்பு கம்பெடுத்து சுழற்றி வாளெடுத்து கோடி கம்பெடுத்தடவு பெருக்கி வரேண்டா. கள்ளச்ச வீடு போட்டா வட்டச்ச வீடு போடுவேன். கள்ளச்ச வீடு போட்டா வட்டச்ச வீடு போடுவேன். தலையில் இடுப்பில் மறந்தாடிச்சு பிரிஞ்சு போவேன்.
பரிசா கொடுக்கக்கூடிய ஔவையார் நூல்களில் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், உலக நீதி, வெற்றி வேற்கை, நல்வழி, மூதுரை, நன்னெறி அடங்கிய இந்த புத்தகம் நம்ம பரிசா கொடுத்துருக்குறோம். பிற்காலத்தில் யாராவது பயிற்சி எடுத்து பங்கு பெற்றால் அவர்களுக்கு அடுத்தடுத்த விழாக்களில், அடுத்தது நவராத்திரி விழா இருக்குது, விநாயகர் சதுர்த்தி விழா இருக்குது, ஒவ்வொரு விழாலையும் அடுத்தடுத்து நம்ம வந்து பரிசு கொடுப்போம். ஏன்னா குழந்தைகளை நமது தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், ஆன்மீகம், நமது ஆன்மீகம் வந்து தமிழும் ஆன்மீகம் ஒன்றா சேர்ந்து தான் வாழ்ந்துருது. ஆன்மீகத்தையும் தமிழையும் தனித்தனியாக பிரிக்கவே முடியாது. இடைப்பட்ட காலத்தில் கொஞ்சம் தமிழுக்கு கொஞ்சம் சில சோதனைகள் வந்துருச்சு. அதனால தமிழ் ஆன்மீகம்னா தமிழ், தமிழ்னா ஆன்மீகம். பக்தி இலக்கியங்கள், பிற இலக்கியங்கள் எல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா தமிழும் ஆன்மீகமும் சேர்ந்தே தான் நம்ம முன்னோர்கள் செய்திருக்கிறாங்க. அந்த இலக்கியங்கள்லேருந்து நம்ம கொஞ்சம் வெகு தூரத்தில் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம குழந்தைகளை குடும்பத்துடன் கோயிலுக்கு வரக்கூடிய பண்பாடு கலாச்சாரம் குறைஞ்சிட்டுது. கோவிலுக்கு குடும்பத்தோடு வரக்கூடிய பண்பு இல்லாமல் போயிடுச்சு. மிகவும் மனம் வருத்தம் அளிக்கிறது. எனவே எனவே அனைவரும் வாய்ப்பு கிடைக்கும் போது குடும்பத்துடன் குழந்தைகளோட கோயிலுக்கு, எந்த கோயிலுக்குன்னு இல்லை, உங்களுக்கு பிடித்தமான எந்த கோயிலுக்கும் போகலாம். குரல் ஒப்புவித்தல் போட்டியில் கலந்து கொண்ட எல் ஜமுனா அவர்களுக்கு நமது தமிழக உலக தமிழ் கவிஞர்கள் கலை இலக்கிய சங்கத்தைச் சேர்ந்த கவிராஜ் அவர்கள் பரிசு கொடுப்பார்கள். பிரசாத் தேவ் பிரசாத் எல் தேவ் பிரசாத் அவர்கள் ஆத்திச்சூடி சொன்னாங்க, அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக உலக தமிழ் கவிஞர்கள் கலை இலக்கிய சங்கத்தின் சார்பாக சூளைமேடு அன்பரசன் அவர்கள் சிவசக்தி அவர்களுக்கு பரிசளிக்கிறார். சிவசக்தி வந்து பாரதியாரின் அச்சமில்லை அச்சமில்லை என்ற பாடலை பாடினார்.
நினைந்து அடிமை கொண்டு எங்கிடர் கெடுத்து தன்னை நினைய தருகின்றான் புன்னை விரசு மகிழ் சோலை வியன்னாரையூர் முக்கண் அரசு மகிழ் அத்திமுகத்தான் பிடியதன் ஒரு உமை கொள்ள மிகு கரியது வடி கொடு தனதடே வழிபடும் அவர் இடரு கடி கணபதி வர அருளினை மிகு கொடை இடர்கடி கணபதி வர அருளினை மிகு கொடை வடிவினர் பயவழி வல்லம் உரையிறையே பிடியதன் உருவுமை கொல மிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பகில் வழி வள உரையிறையே.
மிகு காரியது திவி கொடு தனதடி படும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை.
வெற்றி விநாயக சரணம், வெற்றி விநாயகர் சரணம், வெற்றி விநாயகர் சரணம் சரணம்.
வெற்றி விநாயகப் பெருமானுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரு.
அர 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 அர. எந்த ஒரு செயலை செய்தாலும் விநாயகரை வணங்க வேண்டும் இல்லையா? நாம அவரது இடர் இடையூறுகள் எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு விநாயகர் பெருமான், விக்ன விநாயகர்னு பேர். நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போனாக்கா முதல்ல நம்ம இங்க நம்ம அம்மன் கோயில்லையும் விநாயகர் இருக்கார்.
கன்னி தமிழ் பெண்களுக்கு காவலான தாயே, கையிலே குழந்தையுடன் காட்சி தந்தாயே, குங்குமக்காரியாக கோயில் கொண்ட தாயே, குங்குமக்காரியாக கோயில் கொண்ட தாயே, கருணையின் வடிவாக வந்தமர்ந்தாயே, கருணையின் வடிவாக வந்தமர்ந்தாயே. கன்னியா குமரியம்மா பூர்வீகம் உனக்கு கள்ளிக்குப்பம் பகுதியிலே, காவல் தெய்வம் எமக்கு ஆதிசக்தி வடிவாக அவதரித்தாயே. இலக்கிய தமிழாக இனம் கொண்ட தாயே, இசையினில் மயங்கிடும் இசக்கியம்மானியே, இலக்கிய தமிழாக இடம் கொண்ட தாயே, இசையினில் மயங்கிடும் இசக்கியமானியே, உடுக்கை பம்பை ஒளியினில் ஓடி வருவாயே, உடுக்கை பம்பை ஒளியினில் ஓடி வருவாயே, கடைக்கண் பார்வையிலே அருள் புரிகின்றாயே, கடைக்கண் பார்வையிலே அருள் புரிகின்றாயே. கன்னியா குமரியம்மா பூர்வீகம் உனக்கு கள்ளிக்குப்பம் பகுதியிலே, காவல் தெய்வம் எமக்கு ஆதிசக்தி வடிவாக அவதரித்தாயே. வேப்பமரம் ஆலமரம் வாசம் செய்யும் தாயே, வேண்டும் மரம் அளித்திட வந்திடும் அணியே, வேப்பமரம் ஆலமரம் வாசம் செய்யும் தாயே, வேண்டும் மரம் அளித்திட வந்திடும் அணியே, பூக்களால் அலங்கரித்து பூஜை செய்தோமே, பூக்களால் அலங்கரித்து பூஜை செய்தோமே, புன்னகை முகத்துடனே எழுந்தருள்வாயே, புன்னகை முகத்துடனே எழுந்தருள்வாயே. கன்னியா குமரியம்மா.
பூர்வீகம் உனக்கு கள்ளிக்குப்பம் பகுதியிலே காவல் தெய்வம் எமக்கு ஆதிசக்தி வடிவாக அவதரித்தாயே. கன்னியா குமரியம்மா பூர்வீகம் உனக்கு கள்ளிக்குப்பம் பகுதியிலே காவல் தெய்வம் எமக்கு ஆதிசக்தி வடிவாக அவதரித்தாயே. ஓம் சக்தி நகரினிலே எமக்கு அருளியும் புரிவாயே. ஓம் சக்தி நகரினிலே எமக்கு அருளியும் புரிவாயே. கன்னியா குமரியம்மா பூர்வீகம் உனக்கு கள்ளிக்குப்பம் பகுதியிலே காவல் தெய்வம் எமக்கு ஆதிசக்தி வடிவாக அவதரித்தாயே.